என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு பிரிவு உரை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தெட்டிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை. உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவற்றை போதிப்பார்கள். அப்போஸ்தலர் இருபது முப்பது. இது எபேசு சபை மூப்பர்களை எச்சரிப்பதற்காக பவுல் அன்று கூறிய தீர்க்க தரிசனம். இது இன்றும் நிறைவேறி வருகிறது. சிலர் மாறுபாடானவற்றை போதிக்கிறார்கள். சபை பிரிவுகளுக்கு இடையேயும் மாறுபாடான கொள்கைகள். தனித்தனி ஊழியர்கள் புது புது சபைகளை தோற்றுவித்து பிற பிற சபைகளில் உள்ளவர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி வசனம் முப்பது மாறுபாடானவற்றை போதிக்கிறார்கள். இவ்வாறு பிற சபை மக்களை ஈர்ப்பதற்காக மாறுபாடானவற்றை போதிப்பவர்களை பவுல் கொடிதான ஓநாய்கள் வசனம் இருபத்தி ஒன்பதில் கூறுகிறார். இந்த ஓநாய்களை குறித்த எச்சரிப்பும் விழிப்புணர்வும் நமக்கு வேண்டும். அந்தோ, இன்று சில ஊழியர்கள் மரணமே இல்லை என்றும் மீண்டும் கிறிஸ்து வரமாட்டார் என்றும் எத்தனை மாறுபாடான காரியங்களை போதிக்கின்றனர். சபை தலைவர்களின் போதனை மாறுபாடானதா, திசை திருப்பக்கூடியதா, தேவனுடைய கிருபையுள்ள வசனத்திற்கு ஒத்ததா என்று அறியும் ஞானம் நமக்கு வேண்டும். அத்தகைய ஞானத்தை திருமறை மட்டுமே நமக்கு தர முடியும். ஆனால் ஊழியர்கள் ஆங்காங்கே உள்ள சில வசனங்களை பெரிதுபடுத்தி திருமறையின் முழுமையான நோக்கத்தை கரைத்து போடுகிறார்கள், மறைத்து விடுகிறார்கள். ஆதியாகமம் சொல்லும் படைப்பு முதல் பரலோக காட்சியை காட்டும் வெளிப்படுத்தல் வரை இழையோடி கொண்டிருக்கும் ரட்சிப்பின் செய்தியை உய்த்துணரும் அறிவு வேண்டும். எனவே திருமறையை பெரோயா மக்களைப் போல மன வாஞ்சையுடன் காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று ஆராய்ந்து படிக்கும் பழக்கம் அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்றில் கூறியபடி நமக்கு வேண்டும். இன்று நாம் வாசித்த பகுதியில் சபை மூப்பர்கள் தங்கள் சபை விசுவாசிகளை சரியான போதனையில் காத்துக்கொள்ளும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். ஏனெனில் சபை என்பது தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்தது. ஒவ்வொரு சபையையும் புல்லுள்ள இடங்களில் மேய்க்க பரிசுத்த ஆவியானவரால் நியமிக்கப்பட்ட கண்காணிப்பாளர்கள் தேவை. வசனம் இருபத்தி எட்டு. சபை மக்கள் பக்தி விருத்தி அடைய வேண்டும். வசனம் முப்பத்தி ரெண்டு.
பக்தி விருத்தி. பக்தி என்பது நாளுக்கு நாள் வளர வேண்டியது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்ட நாள் முதல் மரணத்தை தொடும் இறுதி நாள் வரை ஒவ்வொரு நாளும் பாவங்களை விட்டு விலகுவதிலும் பரிசுத்தம் அடைவதிலும் ஆவியின் கனிகளை தனக்குள் கனிய செய்வதிலும் முன்னேற்றம் கண்டுகொண்டே இருக்க வேண்டும். இதுவே பக்தி விருத்தி. கொடிதான ஓநாய்களிடமிருந்து தப்பித்து கொள்ளும் உத்தியை மெலிதான ஆடுகள் கற்றுக்கொள்ள வேண்டும். கொடிதான ஓநாய்களிடமிருந்து தப்பித்து கொள்ளும் உத்தியை மெலிதான ஆடுகள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபம். இறைவா, சரியான சத்தியத்தை அறிந்து அதன்படி நடந்து நாளுக்கு நாள் பக்தியில் வளர எனக்கு உதவி புரியும். ஆமேன்.